சிவன் என்பவர் யார்? வெறுமை அல்லது இருள். இந்து சமய தத்துவத்தின்படி சிவன் என்பவர் காலமற்ற எல்லையற்ற பரம்பொருள் ஆவார். அவர் ஒளியாக அல்ல, மாறாக இருள் அல்லது வெறுமையாகவே வர்ணிக்கப்படுகிறார். இந்த வெறுமையில் இருந்துதான் அனைத்தும் தோன்றுகிறது, மீண்டும் அதனுள்ளேயே அடங்குகிறது என்று கூறப்படுகிறது. ஆதியும் அந்தமும் இல்லாதவர். சிவனுக்கு பிறப்பு இறப்பு இல்லை. எனவே அவர் பரமசிவன், ஆரம்பமில்லாதவர் என்று அழைக்கப்படுகிறார். 5 தொழில்கள்: படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், பக்திக்கு மறைந்து இருத்தல், அருளுதல், பக்தர்களுக்கு வெளிப்படுதல் ஆகிய 5 தொழில்களை செய்பவர் அர்த்தநாரீஸ்வரர். சிவனும் சக்தியும் பார்வதி ஒருவரே என்பதை குறிக்கும் விதமாக சிவனின் உடலில் சரிபாதி பார்வதியாக திகழும் வடிவம் அர்த்தநாரீஸ்வரர் ஆகும். பழங்கால வேர்கள். சிவனின் வழிபாடு வேத காலத்திற்கு முந்தையது என்று நம்பப்படுகிறது. சிவனின் பழமையான வடிவமாக ருத்ரன் என்றழைக்கப்படும் கோபமான கடவுள் வேதங்களில் குறிப்பிடப்படுகிறார். சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட பசுபதி முத்திரையில் யோக நிலையில் அமர்ந்திருக்கும் ஒரு உருவம் உள்ளது. இதுவே சிவனுக்கு உண்டான ஆதி வடிவமாக இருக்கலாம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். புராணங்களில் சிவன் ஆலகால விஷம். பாற்கடலை கடையும் போது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை உலகம் அழிந்து விடாமல் இருக்க வேண்டி சிவன் தாமே குடித்து தன் கழுத்தில் நிறுத்தினார். இதனால் அவரது கழுத்து நீல நிறமானது. அதனால் அவர் நீலகண்டன் என்று அழைக்கப்படுகிறார். கணேசன் பிறப்பு. பார்வதி தேவி தன் பாதுகாப்பிற்காக மஞ்சள் கலவையால் ஒரு பிள்ளையை உருவாக்கி அதற்கு உயிர் கொடுத்தார். சிவன் திரும்பி வந்தபோது உள்ளே செல்ல விடாமல் தடுத்ததால் கோபம் கொண்ட சிவன் அதன் தலையை வெட்டினார். பார்வதியின் வருத்தத்தைக் கண்டு ஒரு யானை தலையை வெட்டி அந்த சிறுவனுக்கு பொருத்தினார். அதுவே விநாயகர் கணேசரான கதை. லிங்கோத்பவர். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் என்று வாக்குவாதம் ஏற்பட்ட போது சிவன் அக்னி பிழம்பாக நெருப்புத் தூணாக வானத்துக்கும் பூமிக்குமாக நின்றார். அதன் அடியையும் முடியையும் யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதுவே சிவலிங்க வழிபாட்டிற்கு ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. பக்த மார்க்கம். வேடனான கண்ணப்பன் தனது பக்தி காரணமாக சிவலிங்கத்தின் ரத்தம் வடிவதைக் கண்டு தன் கண்ணையே பிடுங்கி அப்பினார். அவரது தூய பக்தியால் மகிழ்ந்த சிவன் கண்ணப்பனுக்கு முக்தி அளித்தார். சிவபெருமானின் கதைகள் காலப்போக்கில் வெவ்வேறு வடிவங்களை எடுத்துள்ளன. அனைத்தையும் கடந்த ஒரு பரம்பொருள் என்ற தத்துவமே சிவனை பற்றிய அடிப்படையான உண்மையாகும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.